அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடிய நமது சகோதர சகோதரிகளுடைய கவனத்திற்கு, பொதுவாகவே நாம் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் பல விஷயங்களை பண்ணி இன்னைக்கு மக்கள் மத்தியில் பிரபலியமாக பல பேரும் இருக்கிறாங்க. அந்த பிரபலியத்துக்காக, ரெக்கக்னேஷனுக்காக பல விஷயங்களை மக்கள் செய்கிறாங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ரெக்கக்னேஷனுக்காக மக்கள் நம்மளை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு முஸ்லீமாக நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தவறு. எதற்காக நாம் ஒரு விஷயத்தை செய்யணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அன்புக்கினியவர்களே, ஆனால் இன்னைக்கு என்னன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய காரியங்களை கூட பயன்படுத்தி மக்களுடைய அட்டென்ஷன், மக்களுடைய மக்கள் நம்மை பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இன்னைக்கு முஸ்லீம்களுடைய மத்தியில் உருவாக்கி இருக்கு உருவாகி இருக்கிறது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இடையில ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரி, கேரளாவை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சகோதரி திரைப்பட பாடல்களை பாடி அவங்க ஃபேமஸ் ஆகிருக்கிறாங்க போல். இப்போ அவர்களை அவர்களை வந்து தரைக்குறைவாகவும் மிக மோசமான முறையிலும், நீங்கள் முஸ்லீமே இல்லை, உனக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இப்படியாக அவர்களுடைய ஹிஜாப் இது மாதிரியான விஷயங்களை தொடர்புபடுத்தி பப்ளிக்காகவே கமெண்ட்டில் பல பேரும் திட்டி இருந்ததை நாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அதை பலரும் விமர்சித்துட்டு இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து ஒரு நிதானமான நிலையை நாம் வந்து அடையணும். அன்பானவர்களே, பொதுவாக நன்மையான காரியத்தை செய்து அந்த நன்மையான காரியம் அல்லாஹ்வுக்காக தான் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடோடு ஒரு முஸ்லீம் இருக்கணும். அந்த நன்மையான காரியத்தை கூட பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தில் தீமையான காரியத்தை, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்தை செய்து அதன் வழியாக மக்களுடைய அட்டென்ஷனை திருப்புறது அப்படிங்கிறது மிக பெரும் குற்றம் அப்படிங்கக்கூடிய இந்த ஒன்றை அந்த சகோதரிக்கு முடிந்தால் புரிய வைக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்ட அந்த டூல் இருக்குல்ல, மக்கள் மத்தியில் பிரபலியமானும் அப்படிங்கக்கூடிய தன்னுடைய டேலண்ட்டுன்னு அவங்க நினச்சி பண்ணக்கூடிய சில விஷயங்கள், அதில் அவங்க தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துக்கிட்டது வந்து மியூசிக்கை. இந்த மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் கமெண்ட் பண்ண பலருமே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பலருமே இன்னைக்கு வந்து பெரிய மியூசிக் டைரக்டர்ஸாக முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது A R ரஹ்மான் எடுத்துக்கலாம், அல்லது யுவன் சங்கர் ராஜா அவரும் இஸ்லாத்துக்கு வந்தவர் தானே, அப்துல் ஹாலிக் அவர் எடுத்துக்கலாம். இன்னும் பலர் வந்து சினிமா துறையில் ஏனைய இந்த மாதிரியான மியூசிக் இண்டஸ்ட்ரீஸில் வந்து இருக்கிறாங்க. அவர்கள் செய்வது தவறு அப்படின்னு பப்ளிக்காக சொல்கிறது இல்லை. அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இஸ்லாம் தடுத்த விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பல முஸ்லீம்கள் வழிகட்ட சிந்தனையில் இருக்கிறதுக்கு அவங்களுடைய இந்த மாதிரியான இசை அப்படிங்கிறது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதனால அவர்கள் தான் இதிலிருந்து மீளணும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரியான இசைத்துறையிலிருந்து அவர்கள் தன்னை பாதுகாத்து கொள்ளணும். அவங்களுக்கும் மரணம் இருக்குது, மறுமை இருக்குது, நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்க நேரிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கேள்வியை நிச்சயமாக கேட்பான். இசை தெளிவாக ஹராம் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்லியும் கூட இசைத்துறையில நீங்கள் சம்பாதித்தது எதற்காக, நீங்க பலரையும் இதை வைத்து வழிகெடுத்திருக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பதில் இருக்கும் அப்படிங்கக்கூடிய இந்த சிந்தனை ஓட்டத்தை தான் நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு தனிப்பட்ட சாதாரணமான இப்போ வளரக்கூடிய ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு வார்த்தையில வெர்பல் அட்டாக் பண்றதுல வந்து எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறத முஸ்லீமான ஆண்களும் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து இந்த குறிப்பிட்ட சகோதரிக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே யாராவது இந்த மாதிரியான சினி இண்டஸ்ட்ரியிலேயோ அல்லது வேற ஏதாவது இஸ்லாம் தடுத்த விஷயங்களை சாதாரணமான மக்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கான என்ன சொல்றது, அவங்க அவங்க செஞ்சிட்டாங்கன்னா அதற்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன்ஸும், பிரபலியமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து ஏதாவது தவறு செய்தால் மார்க்கத்துக்கு உகந்த விஷயங்கள் செய்யாமல் தப்பான விஷயத்தில் அவங்க ஈடுபட்டால் அவங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸும் வந்து வேற மாதிரி இருக்குது. இப்போ தவறான தொழில் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் செய்கிறான், ஒரு சாதாரண முஸ்லீம் செய்கிறான்னா அவனை வந்து திட்டி தீர்த்துடுறோம். அதுவே ஒரு இன்ஃப்ளூயன்ஷனான இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல வந்து பிரபலியமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் செய்யும் பொழுது அவரை வந்து சாதாரணமாக நம்ம விட்டுட்டு இல்லை அவர் செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். இப்படி பல விஷயங்களை நாம் ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்கிறோம். ஒரு சில பேரை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறோம். இது தவறானது. பொதுவாக கருத்துக்களை சொல்லலாம், பொரு பொதுவாக அதாவது இது தவறு என்று சொல்லலாம். ஒருவரை நாம இது இவர் தவறு தவறு செய்கிறாருன்னு சொல்லி சொல்லும் பொழுது சமூகத்தினுடைய பாதிப்பை நம்ம பார்க்கணும். சமூகத்தினுடைய பாதிப்பு அதிகமாக யார் செய்கின்றார், யார் அதற்கு ரூட் காஸாக இருக்கிறாவோ அவங்கள வந்து நாம் வந்து வெளிப்படுத்தி காட்டணும். இது தவறு என்று நாம் சொல்லணும். அதை விட்டுட்டு வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம பெருசுபடுத்தி ஊதி மீண்டும் அந்த துறையில் வந்து அவங்க வந்து என்ன இதில் எப்படியாவது நான் சாதிக்கணுங்கக்கூடிய அந்த அளவுக்கான மென்டாலிட்டி கொண்டு வர்றது வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ் வந்து அது ஒரு காரணமாக போயிடுது. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிதானத்தை நமக்கு தரட்டும். யாரை நம்ம விமர்சித்தாலும் சரி நிதானமாக விமர்சிக்கணும். அவர்கள் இஸ்லாத்தின் பால் செய்யக்கூடிய, இஸ்லாத்தின் பெயரால் செய்யக்கூடிய, முஸ்லீம் ஐடென்டிட்டியிலிருந்து சில விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நாம் சாஃப்டாக அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுவே அவங்க வந்து இல்லை முஸ்லீம்களை வழிகெடுக்கணுங்கிறதுக்காக, மக்களை வழிகெடுக்கிறதுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் ஓப்பனாக அவங்க வந்து சொல்லும் பொழுது நாமளும் ஓப்பனாக இவர் வழிகேட்டுக்கு அழைக்கிறார் அப்படிங்கிறத உண்மையை நம்ம வந்து வெளிப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இதில் நிதானம் வேணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோடைய நோக்கம். இதுக்கப்புறமும் ஃப்யூச்சரில் இதை மாதிரி ஏதாவது இஷ்யூ வரும்போது கூட நிதானமாக அவர்களை வந்து வெர்பல் அட்டாக் பண்ணாமல், மோசமான வார்த்தைகள் யூஸ் பண்ணாமல் அழகான முறையில் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அவங்களுடைய மெசேஜ் பாக்ஸில் போய் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். உங்களுடைய நம்பர்ஸ் இருந்தால் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அட்வைஸ் பண்ணலாம். அவங்க வந்து தெரியாமல் கூட இது செஞ்சுருக்கலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அப்படி அட்வைஸ் பண்ணப்படும் பொழுது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அவங்களுக்கு வந்து நாம் உபதேசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பொதுவாக இந்த மாதிரியான இசை, சினிமா இப்படியான விஷயங்களிலிருந்து பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் பொதுவாக நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வெளியில் வரணும். இதை விட்டும் நாம் வந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை எனக்கு உங்களுக்கு நான் நினைவூட்டுறேன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.